திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் புதிய இணைப்பு சாலை அமைக்க விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர் இது குறித்து விவரிக்க இருக்கிறார் செய்தியாளர் பிரதீஸ்வரன் பிரதீஸ்வரன் வணக்கம் எதற்காக பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள் என்ன விவரம் பல்லடம் பகுதிவாழ் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான புறவழிச்சாலை அமைக்க வேண்டும் என்ற திட்டத்திற்கு கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு காளிவேளம்பட்டி பிரிவில் இருந்து மங்களம் சாலை வழியாக மாதப்பூரில் இணையக்கூடிய வகையில் புறவழிச்சாலை அமைக்கும் திட்டத்திற்கு சுமார் நாற்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திட்ட மதிப்பீடு வெளியிடப்பட்டு அதற்கான நில அளவீட்டு பணிகளும் நிறைவடைந்து தற்போது அந்த திட்டம் கிடப்பில் போடப்பட்டுள்ள நிலையில் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு கரூர் முதல் கோவை வரை செல்லக்கூடிய பசுமைவெளி சாலை திட்டத்திற்கான நில அளவீட்டுப் பணிகளும் இந்த பகுதியில்

ஈடுபட்டு வருகிறார்கள் அதற்கான அளவீட்டு நில அளவீட்டு பணிகளை வந்து இங்கிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு தெரிவிக்கலாமலேயே அவசர அவசரமாக நில அளவீட்டு பணிகளில் அதிகாரிகள் ஈடுபட்டு வருவதாக இப்பகுதி விவசாயிகள் குற்றச்சாட்டு முன்வைத்திருக்கிறார்கள் இந்த இணைப்பு சாலை என்பது பல்லடம் போக்குவரத்தை பல்லடத்தில் ஏற்படக்கூடிய போக்குவரத்து நெரிசலை எந்த வகையிலும் கட்டுப்பாட்டு கட்டுப்படுத்தாது எனவும் இந்த இணைப்பு சாலை வந்தால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் தொழிற்கூடங்கள் கடுமையாக பாதிக்கப்படும் எனவும் கிட்டத்தட்ட நூற்றி பதினெட்டு விவசாயிகள் வந்து இந்த திட்டத்தின் மூலம் பாதிக்கப்பட உள்ளதாகவும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள் இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் அவருடைய கோரிக்கைகள் என்ன எதற்காக எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் என்பது குறித்து அவரிடம் கேட்டறிவோம் ஐயா வணக்கம் இப்போது இந்த புதிய இந்த இணைப்பு சாலை மூலம் எதுக்கு நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுது உங்களுக்கு வணக்கம்ங்க என்னோடய பேர் பிரபாகரன் பனிக்கும்பட்டி பஞ்சாயத்தில் சினிவொண்டம் டெக்ஸ்டைல்ஸ் மற்றும் விவசாயம் செஞ்சுட்டு வரோமுங்க கடந்த நம்ம ப பல்லடத்தை சுற்றி வந்து புரொளிச்சாலை அமை அமைக்க வேண்டும் என்பது பொதுமக்களுடைய கோரிக்கையை இருக்குது ஏன்னா பல்லடத்தில் வந்து போக்குவரத்து நெரிசல் வந்து இப்போ நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போகுதுங்க அதனால் பல்லடத்தில் புறளைச் தேவை என்பது எல்லா அனைவரும் அறிந்தது தாராபுரம் சாலை வரை இணைப்பு சாலை போடுவதற்காக தமிழ்நாடு அரசாங்கத்தால் அவசர அவசரமாக கடந்த ஒரு மாதத்திற்குள் நிலம அளவீடு செஞ்சிட்டு இருக்கிறாங்க இது வந்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை மிகவும் பாதிக்கப்படுதுங்க தொழில் செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்படுது விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுதுங்க தென்னை மரங்கள் ஐநூறு ஆயிரம் ஆயிரத்துக்கணக்கான தென்னை மரங்கள் பாதிக்கப்படுது இந்த போ இணைப்பு சாலை பல்லடம் நகருக்கு தேவையில்லாத சாலையே ஏற்கனவே புறவழிச்சாலை அமைப்பதற்காக எடுக்கப்பட்டுள்ள நில அளவீடு மற்றும் கரூர் முதல் கோவை வரை எடுக்க பசுமை சாலை அமைப்பதற்காக எடுக்கப்பட்டுள்ள நில அளவீடு ஆகிய திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் எனவும் இந்த புதிய இணைப்பு சாலையை கைவிட அரசு பரிசீலனை செய்ய வேண்டும் என்பதே இப்பகுதி விவசாயிகள் மற்றும் தொழில் செய்வோருடைய கோரிக்கையாக உள்ளது